வணக்க நண்பர்களே ஒரு வயதான தம்பதிகள் அந்த தம்பதிகளுக்கு மூன்று மகன்கள் இருக்கிறாங்க அந்த மூன்று மகன்களுக்குமே திருமணம் முடிஞ்சு பேர வந்து சந்தோஷமாக வாழ்ந்து வந்துட்டுருக்காங்க அந்த முதியவர்கள் இப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த முதியவரோட மனைவி திடீரென்று காலமாகிடறாங்க அந்த முதியவருக்கு வந்து பார்த்திங்கன்னா மனைவி இருந்த வரைக்கும் ஒரு சலுகை கிடைச்சிது மனைவி இறந்து போனதுக்கப்புறம் வந்து அவரை கண்டுக்கவே மாட்டேன்றாங்க அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முதியவருக்கு அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு பிடிக்கவே இல்லை மருமகங்க எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு குத்தி காட்டிட்டே இருக்காங்க சும்மா உட்காந்து சோறு திங்கிறாரு வெட்டி நாயம் பேசிட்டு இருக்காரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவரை ரொம்ப இழிவுபடுத்திக்கிட்டே இருக்காங்க அந்த முதியவரால் வந்து தாங்கவே முடியல என்னடாது மகன்களும் அதுக்கு தகுந்தா போல பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு இவருக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன்றாங்க எப்போ பார்த்தாலும் மனைவி பேச்சை கேட்டுக்கிட்டு இந்த முதியவரை அப்பானு கூட பார்க்காம திட்டிக்கிட்டே இருக்காங்க இந்த முதியவர் பொறுத்து பொறுத்து பாக்குறாரு தன்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த வீட்டிலேயே சமாளித்து பார்த்துட்டு ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முதியவருக்கு ரொம்ப கேவலமா ஒரு காரியத்தை பண்ணிடுறாங்க முதியவருக்கு வந்து சாப்பாடு வந்து கேட்குறாரு பசியில அந்த சாப்பாடு வந்து பாத்தீங்கன்னா போட முடியாது இந்த வீட்டை விட்டு போனாலே போதும் எங்களுக்கு தரித்திரம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க எடுத்து வச்ச இந்த தட்டை கூட அவங்க கொண்டு போயிட்டு குப்பையில் கொட்டுட்டு இனிமேல் சாப்பாடே அவனக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த மூத்த மருமகள் சொல்லிடுறாங்க மற்ற ரெண்டு மருமகளும் அப்படியே பார்த்துக்கிட்டு வேடிக்கை தான் பார்த்துட்டு நின்னாங்களே வெஞ்சி ஏன் இப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கூட கேட்கவே இல்லை முதியவர் தன்னுடைய மகன்களும் சரியில்லை மருமகளும் சரியில்லை தன்னுடைய மனைவி இருந்த வரைக்கும் தனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தது தன்னுடைய மனைவி இறந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்லிட்டு வேதனையில் அப்படியே கண் கலங்கி போய் நின்றுட்டு அந்த வீட்டை விட்டு வெளியில் போறாரு போனதுக்கப்புறம் பசி தாங்க முடியல என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலை உள்ள நுழையிறாரு அந்த ஹோட்டலை உள்ள நுழையும் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த முதியோருடைய ஆடையை பார்த்துட்டு இவரெல்லாம் என்ன்த்து சாப்பிட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு சர்வருங்க யாருமே கண்டுக்கவே இல்லை அப்படியே அவங்கவங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டே இருக்காங்க அப்போ அந்த கடை முதலாளியும் பார்த்துக்கிட்டே தான் இருக்காரு அவரும் ஒன்றும் சொல்லவே இல்லை என்னடா படுறது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் யோசிக்கிட்டே தான் இருக்காரு இந்த முதியோர் வந்து தம்பி இங்க வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிடுறாரு ஒரு டேபிள்ல உக்காந்துக்கிட்டு அந்த சர்வரு என்ன இரு இங்க பரமாறிட்டு இருக்கேன்ல எல்லாம் அமைதியாயிரு அப்படின்னு சொல்லிட்டு மரியாதை இல்லாமல் வந்து சொல்றாரு அப்ப அந்த முதியோர் ஒண்ணுமே கோவப்படவே இல்ல அமைதியா தான் இருக்காரு கொஞ்சம் நேரம் கழிச்சு அந்த சர்வர் வராரு என்ன வேணும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேக்கும்போது ஐயா எனக்கு வந்து இந்த மாதிரி சாப்பாடு வேணும் பசிக்குது அப்படின்றாங்க சாப்பாடு ஐம்பது ரூபா உங்கள்கிட்ட பைசா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு அந்த சர்வர் அதுக்கு வந்து அந்த முதியவர் என்ன சொல்றாருன்னா இல்லையா என்கிட்ட வந்து பணம் கொஞ்சம் கம்மியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது அப்படியா ஏன் ஏன் அந்த மாதிரி எங்க வந்து என் வாங்குறீங்க ஐம்பது ரூபா சாப்பாடுன்னு தான் போர்டு போட்டிருக்கோம்ல வந்து சாப்பிட்டு போக வேண்டியதான் அழகாக பைசாவும் கொடுத்துட்டு அதுல கம்மியா இருக்குமே இருக்குன்னா உன் காசுக்கு நான் நானா கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முதியவர் சொல்றாரு தம்பி சத்தம் போடாதப்பா பைசா என்கிட்ட அவ்வளோதான் இருக்குது அப்படிங்கும்போது சரி அவ்வளோதான் வச்சிருக்க அப்படின்னு கேட்குறாரு உடனே வந்து என்கிட்ட நாற்பத்தஞ்சு தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாரு சரின்னு சொல்லிட்டு உனக்கு வந்து தயிர் கொடுக்க மாட்டேன் தயிர் வந்து இல்லாம தான் சாப்பாடு கிடைக்கும் பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது பரவாயில்லையா எனக்கு சாப்பாடை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதியவரை சொல்கிறாரு அதுக்கப்புறம் அந்த சர்வரு தயிர் இல்லாமல் சாப்பாடு கொண்டு வந்து சாப்பிட்டு முடிக்கிறாரு அந்த முதியவர் அதுக்கப்புறமா பில்லு இந்த ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுக்கும்போது உடனே இந்த முதியவரும் தன்னோட பாக்கெட்ல இருந்து ஐம்பது ரூபா எடுத்து கொடுக்குறாரு உடனே அந்த சர்வருக்கு வந்து கோவப்பட்டு ஏன் முதியவரை இந்த மாதிரி நீங்க என்ன சொன்னீங்க அந்த சாப்பிட ஆரம்பிக்கும் போது என்கிட்ட நாற்பத்தஞ்சு தான் இருக்குது ஆனா வந்து இப்போ ஐம்பது ரூபாய் எப்படி கொடுக்குறீங்க முதல்ல ஐம்பது ரூபா கொடுத்துட்டு சாப்பிட்டு போயிருந்துக்கலாமில்ல எதுக்கு இந்த வெயின் வாக்குவாதம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த முதியவர் அந்த சர்வர் சும்மா காய் காயின்னு காயிறாரு உடனே அந்த அமைதியாக இருந்துட்டு ஒரு நிமிஷம் அந்த முதியவர் என்ன சொல்றாரு இந்த அஞ்சு ரூபா வந்து எனக்கு இல்லைப்பா பாக்கு போடலான்னு நான் வந்து வாங்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ தப்பு கணக்கு போட்டிருப்ப இது எனக்கு இல்லை இந்த ஐந்து ரூபாய் வந்து உனக்கு நான் கொடுக்கறதுக்காக வச்சிருந்த டிப்ஸு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த முதியோர் அவர்கிட்ட கொடுத்துட்டு போறாரு உடனே அந்த சர்வர் ஒரு நிமிஷம் கண்கலங்கி நின்றுட்டு என்னை மன்னிச்சிருங்கயா அப்படின்றாங்க இதெல்லாம் கவனிச்சுட்டு இருந்த அந்த முதலாளி அந்த சர்வருக்கு வந்து அறிவுரை கூறுறாரு யாரையுமே வந்து ஏளனமாக எடை போட்ட கூடாது வெளி தோற்றத்தை வச்சு ஒருத்தங்களை சாதாரணமாக அப்படி எடை போடுறது என்னைக்குமே தப்புன்றதை நீ இன்னைக்கு உணர்த்தி இருப்ப எனக்கு என்னைக்குமே தெரியும் இந்த மாதிரி சம்பவங்கள் நிறைய நான் நடந்திருக்கு அதனால வர்ற கஸ்டமருக்கு பார்த்து மரியாதை கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சர்வருக்கு அறிவுரை சொல்றாரு ஸோ நாமளும் அதே தான் அந்த ஸ்டோரி ஸ்டோரி மூலிமா சொல்ல விரும்புகிறது யாரையும் ஏளனமாக வெளித்தோற்றத்தை வச்சு இட போட்டுறக்கூடாது அவங்களோட உள்ளுக்குள்ள ஆயிரம் பல கஷ்டங்கள் இருக்கும் நிறைய பேர் வந்து பணக்காரங்க கூட அந்த மாதிரி வெளியில் காட்டிக்காமல் இருப்பாங்க அதனால் வெளித்தோற்றத்தை வச்சு யாரையும் சாதாரணமாக எடை போட்டுறாதீங்க இந்த வீடியோ பார்த்த நன்றி இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப்பும் பண்ணி விட்டுருங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்